இங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டு டிவியில் வந்து கரண்ட் ரொம்ப பாஸ் ஆகி புகை வந்துருச்சுங்க. ஃபுல்லாக புகை வந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தனை வருஷத்து டிவி தெரியுமா? இங்கே பாருங்கள், இருபது வருஷமாக இதை நான் ரொம்ப சேஃபாக வச்சுருந்தேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து சம்பாதிச்சு வாங்கின டிவிங்க. ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இந்த பிராண்டுங்க சன்சை. இதை நான் வாங்கினேன். எங்களால் இந்த டிவிக்கு எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் வந்ததில்லைங்க. பவர் ப்ராப்ளத்தால தான் இந்த டிவி மூணு தடவை அடியாயிருக்கு. நான் ஒவ்வொரு தடவையும் ஒரு மூவாயிரம் செலவு பண்ணி இந்த டிவியை சரி பண்ணி நான் வச்சுருந்தேன். என்ன சரி பண்ணுவோம் அப்படின்னா, இதில் இருக்கிற ஃபுல் போர்டையும் மாற்றிட்டு அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோங்க. இந்த இடம்ல ரெண்டா பிளந்த மாதிரி ஆயிடுச்சு இதெல்லாம். இதை இனிமேல் சர்வீஸ் பண்ணலைங்க. நேற்று பெரிய பையன் மட்டும்தாங்க ஸ்கூலுக்கு போயிருந்தான். நான் வேலைக்கு போயிட்டேன். சின்ன பையன் மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க. அவன் டிவி பார்த்துட்டு இருந்திருக்கான். அப்போ சடனாக வந்து அதுல இருந்து ஒரு சத்தமும் புகையும் வந்திருக்கு. பட்டுன்னு ஒரு சத்தம். இவன் பயந்து போய் அந்த டைம்ல என்ன பண்றதுன்னே தெரியாம இருந்திருக்கான். ஆனா இமீடியட்டா போய் சுவிட்சை ஆஃப் பண்ணியிருக்கான். இவன் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு வெளியில ஓடி வந்திருக்கான். ஏன்னா அதுல இருந்து நிறைய புகை வந்தது. அது ரொம்ப மோசமான ஸ்மெல்லா இருந்தது. அது எனக்கு பிடிக்கல. எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும்ன்றதுனால நான் உடனே மாஸ்க் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஜன்னலை ஓப்பன் பண்ணி விட்டேன், அந்த ஸ்மெல்லெல்லாம் வெளியில போகட்டும் அப்படின்றதுக்காக அப்படின்னு சொன்னான். இதுல எனக்கு நல்ல விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, அவன் தனியா இருந்திருக்கான். அந்த டைம்ல இது நடந்து சுவிட்சை ஆஃப் பண்ற ஆன் பண்ற நேரத்துல ஏதாவது பிரச்சனை வந்திருந்தா நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பேன். கடவுளா எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம டிவியோட போக வச்சுட்டாரு. அது வரைக்கும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். என் பையனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒருவேளை அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் என்ன பண்ணியிருப்பேன்? நேற்றுலாம் ரொம்ப மைல்டாக தாங்க மழை பெஞ்சுது. அதாவது தூறல் தான் போட்டுக்கிட்டு இருந்தது. ரொம்ப ஹெவியாக கூட மழை பெய்யல. அதனாலதான் அவன் டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். இதே வந்து ஹெவியா மழை பெஞ்சதுன்னா அவன் டிவி பார்க்க மாட்டான். சடனா ஆஃப் பண்ணிடுவான். ஏன்னா நான் அதெல்லாம் சொல்லியிருக்கேன், அதிகமான மழை பெய்யறப்ப டிவி போடக்கூடாது அப்படின்னு. அதிகமான மழை பெஞ்சதுன்னா டிஷ்ஷும் நமக்கு ஒர்க் ஆகாதுல்ல, சிக்னலும் கிடைக்காதுல்ல. ஆனா அவன் கொஞ்சம் ரொம்பவே பயந்துட்டான். நேற்று நான் வந்ததுல இருந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான். ஸ்டார்டிங்ல ஒரு பத்து வருஷம் இந்த டிவில எந்த பிரச்சனையுமே வரல. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வந்ததுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் ஸ்டெபிளைசர் அதோட சேர்ந்த மாதிரியே வரும்ல. டிவிக்கு நம்ம ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கி வைக்கலாம்னு நிறைய தடவை சொன்னேன். இந்த டிவிக்கு மட்டும் ஸ்டெபிளைசர் வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணம் அவருக்கு வரவே இல்லை. ஸ்டெபிளைசர் ஒருவேளை போட்டிருந்தா கண்டிப்பா இந்த டிவிக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இந்த டிவிக்கு அப்புறம் எல்லாமே அவர் தான் வாங்கி வச்சாரு. இப்போதைக்கு இந்த டிவியை வந்து நான் டிஸ்போஸ் பண்ணல. ஒரு ஆறு மாசம் அந்த வீடு காலி பண்ற வரைக்கும் இந்த டிவி இங்கேயே தான் இருக்கும். ஆனா சர்வீஸ் பண்ணாம அப்படியே வச்சிருப்பேன். இதுக்கப்புறம் வீடு காலி பண்றப்போ மொத்தமா நம்ம வெளியில பொருள் எடுக்கிறப்போ அதை டிஸ்போஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அது கொஞ்சம் ஏதாவது ஒரு அமௌண்ட்டுக்கு போட்டுடலான்னு பாக்குறேங்க.
ஆறாயிரத்தி எட்நூறுபாய்க்கு டிவி வாங்கி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சம்பாதிச்சு என்னோட சம்பாத்தியத்தில் நான் சர்ப்ரைஸாக வாங்கி வச்சுருந்தேன் இந்த டிவியை. இதை பார்த்து அவர் சந்தோஷம் கூட படலை, எரிச்சலானார். எதுக்காகனா உன்னோட வருமானத்தில் இந்த பொருள் வாங்கணுமா அப்படின்ற ஒரு ஈகோ. என் மனசில் எப்போவுமே இந்த டிவி மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக இந்த டேபிள் வாங்கினேங்க. அந்த டிவி வைக்கிறதுக்கு தான் இந்த டேபிள் வாங்கினேங்க. இப்போ இதை அயன் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பெரிய பையன் ப்ளஸ் டூ படிச்சிட்ருக்கான். அதனால இப்போதைக்கு இந்த டிவியை சர்வீஸ் பண்ணுற ஐடியா இல்லை. அதே நேரத்தில் புது டிவி வாங்குற ஐடியாவும் இல்லை. சின்ன பையனுக்கு மட்டும்தான் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஏன்னா அவனுக்கு அவன் என்ன பண்ணுவான், சின்ன பையன் இல்லை, டிவி இல்லைன்னா அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேற எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் கிடையாது. நான் மொபைலும் கொடுக்க மாட்டேன். அந்த டிவியும் தெளிவில்லாம தாங்க தெரிஞ்சுது. கேபிள் லைன்ல நிறைய டாட்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுலேயும் நிறைய டாட்ஸ் இருக்கும். ஆனால் இது வந்து டிஷ்ஷு தான் கொடுத்துருக்கேன். ஏன் அந்த அளவுக்கு டாட்ஸ் வரும் அப்படின்னா அந்த ஒர்க்கு வந்து அவ்வளோதான். அவங்க கொடுத்தாங்கல்ல சர்வீஸ், லாஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, போர்டு மாற்றினாங்கல்ல, அந்த ஒர்க்கு ரெண்டரை வருஷம் ஒர்க் ஆயிருக்கு. அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருந்தது. டாட் வந்ததோடு அது பிள்ளைங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு அஞ்சு மாதம் வந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். பெரிய பையன் படிச்சுட்டு இருக்கிறப்ப அவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் சின்ன பையன் ஒரு சின்னதாக லைட் வால்யூம் வச்சு டிவி பார்ப்பான். நீங்களும் சேஃபாக இருங்க, பசங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க மழை காலத்தில். என் மேலே அன்பு காட்டுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.